வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு பியூர் காட்டன் saree. இது ஃபேன்சி காட்டன் saree. Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த saree வந்து டபுள் ஷேடட் saree. இது பியூர் காட்டன் saree. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது Chettinad Kanchi cotton saree. Chettinad body இருக்கும், காஞ்சி காட்டன் பார்டர் இருக்கும். அதனால தான் ரொம்ப அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. Saree ரொம்பவே கட்டிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1050 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு 2லேருந்து 3 நாளில் saree உங்கள் கைக்கு வந்துடும். Saree உங்கள் கைக்கு வரும்போது கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்ததுன்னா நம்ம ரிட்டர்ன் எடுக்கிறதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்கிறது. வீடியோ இல்லைன்னா ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நீங்கள் டெய்லி கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் போடணும்னா போட்டுக்கலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட டெய்லி அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கும். இந்த saree வந்து வித் ப்ளவுஸோட வருது. சாரியோட லென்த்து 5.5 மீட்டர், ப்ளவுஸ் வந்து 70 சென்டிமீட்டர் இருக்கும். இது நார்மல் வாஷ் saree தான். உங்களுக்கு நீங்கள் இது வந்து அக்கேஷனலாக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் நார்மல் யூஸுக்கு ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ச் போட தேவை இருக்காது. உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால் கண்டிப்பாக அந்த saree வாங்கி கொடுங்க. அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இதை நீங்கள் கட்டிக்கிட்டே சூப்பராக தேவையான மாதிரி இருப்பீங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.